வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம்யா. நான் கவி பாபனா தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் கவிஸ்வரம் கிராமத்திலிருந்து இயற்கை விவசாயி பாஸ்கரன் பேசுகிறேங்க. நான் பாரம்பரிய விவசாயம் கடந்த மூணு ஆண்டு காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தற்பொழுது இந்த சம்பா பட்டத்தில் வந்து தூயமல்லி, கருப்பு கவுனி, ஜீரக சம்பா மூணு ரக ரகங்களை நான் அந்த சம்பா பட்டத்துக்கு பயிர் செஞ்சுருக்கேன். நான் ஒவ்வொரு தூய நூறு சதவீதம் இயற்கை முறையில் தான் பாசனங்கள் விவசாய இடுபொருள்களை கொடுத்துட்ருக்கேன். அடி உரமாக புண்ணாக்கு கரைசல் கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம், அமில கரைசல், மீன் அமிலம் இதெல்லாம் கொடுத்துட்ருப்போம். பூச்சி விரட்டிக்காக வந்து அஞ்சலை கரைசல், ஏழு கரைசல் கொடுத்துட்ருப்பாங்க. இந்த வருஷம் நல்லா பனி கூட இருக்குது, மழை கம்மியாக இருக்கிறதுனால விளைவு கம்மியாக இருக்குங்கிறதாட்டம் எல்லா இடத்துலையுமே ஒரு பரவலான ஒரு பேச்சு இருக்குது. நம்ம ஆவரேஜாக இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது. இந்த வருஷம் வந்து புதுசாக என்ன செய்யணும்னா உற்பத்தியை பெருக்கணுங்கிறதாட்டம் ஒரு ஆராய்ச்சியில் எண்ணங்கள் முற்படையில் ஆர்ச்சிடுங்கிற கம்பெனியுடைய அவங்களுடைய தயாரிப்பு விளம்பரங்களை வந்து நான் நண்பர்கள் மூலமாக அறிஞ்சேன். அதை அவங்களுடைய தொடர்பு கொண்டப்ப அவங்க வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பாபநாசம் கிராமம் அவங்க ஊரை சேர்ந்தவராக தான் அந்த தயாரிப்பாளர் இருந்தார். அப்புறம் பேசல நம்ம சொந்த ஊருக்காருங்கிற ஒரு, அவர் சென்னையில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் சொந்த ஊருக்காருங்கிற ஒரு நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அவர் சில ஆலோசனைலாம் சொன்னார். இதாட்டெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் அடியுரத்தோட பதினஞ்சாம் நாள் வந்து கடல் பாசி கொடுக்கலாம், ஹியூமிக் கொடுக்கலாம். நான் கண்டினியூவாக நான் மூணு வருஷமாக ஹியூமிக் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் கடல் பாசி கொடுத்ததில்லை. அவர் சார் ரெக்கமெண்ட் பண்ணார், நீங்கள் பதினஞ்சாம் நாள் கடல் பாசி கொடுங்கன்னாரு. அதுக்கப்புறம் கடல் பாசி கொடுத்த ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வீதம் ரெண்டு தரையாக அஞ்சு அஞ்சு பத்து கிலோ கடல் பாசி கொடுத்துருக்கேன். கடல் பாசி கொடுத்தோன்னா பயிருடைய வளர்ச்சி நல்லா இருக்கு. பயிர் கருப்பாக தூர்க்கட்டிய வரையிலேயே க்ரோத் வந்து பச்சையாக வருது.
எத்தனாவது நாள் கடற்பாசி கொடுத்தீங்க?
பதினஞ்சாவது நாள் ஒன்று கொடுத்தேங்க, நாற்பத்தஞ்சாவது நாள் ஒன்று கொடுத்தேன். ரெண்டு தடவை ஏக்கருக்கு பத்து கிலோ, அஞ்சு அஞ்சு கிலோ வீதம் பத்து கிலோ கொடுத்துருக்குங்க கடல் பாசி கொடுத்து.
ஏக்கருக்கு எத்தனை கிலோ கொடுத்தீங்க? சரிங்க. வேற என்னென்ன பரிந்துரை பண்ணாங்க?
அப்புறம் ஹியூமிக்கு கொடுத்துருக்குங்க. ஹியூமிக் வந்து பதினஞ்சாவது நாள் வந்து இருபது நாள் ஹியூமிக் ஒன்று கொடுத்து விட்டாங்க. ஹியூமிக் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ அவங்க ஆட்சி விட்டா ஆட்சிக்கு பவரு, பிளாசம்ங்கிற ப்ராடக்ட்லாம் அவங்க சொன்னாங்க. அதையும் ஸ்ப்ரே அடி உரமாகவும் கொடுத்துருக்கேன், ஸ்ப்ரேயும் பண்ணியிருக்கேங்க. அது நல்லா இருக்குது. உற்பத்தி பயிரை வந்து திருப்திகரமாக இருக்குது. எனக்கு எனக்கு மெனக்கெடு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. எனக்கு நம்ம இடுபொருள் நம்ம தயார் பண்ணையில கொஞ்சம் மெனக்கெடு கூடுதலாக இருந்தது. இது நம்ம வாங்கையில கொஞ்சம் பொருளாதார செலவு பண்ணாலும் நமக்கு உடனடியாக கிடைக்கிது. உடனடியாக நம்ம வேலை செய்கிற ஆளுங்களுக்கும் ஒரு அலுப்பு தட்ட மாட்டேங்குது. நம்ம இங்கே ஜீவாமிர்தம், க அமிர்த கரைசல், பஞ்சகாவியம் இதெல்லாம் தயாரிக்கிற நமக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது. இப்போ இந்த வருஷம் திடீர்னு நம்மள்கிட்ட மாடு வந்து மாடு இதாகி போயிடுச்சு. அதனால என்ன பண்ணுறதுன்னு நான் யோசனை பண்ணல. இது ஒரு நமக்கு ஐயாவுடைய தொடர்பு கிடைச்சது, எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் அது ஒரு ஏதோ இறைவன் நமக்கு ஒரு வழிகாட்டியாட்டம் அது சாரை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அதை
ஏ யார் ஐயான்னு யார் சொல்ற? ஆர்சிடி விட்டா அந்த நிறு- நிறுவனத்தினுடைய தலைவர்.
ஆர்ச்சிடு ஆர்ச்சிடு விட்டா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரி. இப்போ வந்து நீங்க அவரை தொடர்பு நண்பர்கள் மூலம் அவருடைய தொடர்பை ஏற்படுத்தி நீங்க ஃபோன் பண்ணி பேசுனதுக்கு அவர் உங்களுக்கு ஆலோசனைகள் சொன்னாரா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஆலோசனைகள் சொல்லி உங்களுக்கு அனுப்பி வச்சாரா?
ஆ அனுப்பிச்சி வச்சார் அனுப்பிச்சி வச்சார் கொரியரில் அனுப்பிச்சி வச்சார். நான் வந்து Pasumai Saral சேனலில் தான் அந்த முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீடாமங்கலத்துலேருந்து ஒரு ஐயாவுடைய பேட்டி இப்போ எடுத்து போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் அவரை தொடர்பு கொண்டேன் நான்.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து அவர் அனுப்புன அந்த கடற்பாசி உரங்கள், மற்றபடி ஹியூமிக் பவுடர் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கிற பாரம்பரிய ரகங்கள் மூணு ரகங்களுக்கு அதை வந்து நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க. இப்போ வந்து அந்த கடற்பாசி உரங்கள், ஹியூமிக் பவுடரு, இந்த பிளாசம் அது போன்ற ரகங்களை பயன்படுத்துறதுனால பயிரில் வந்து மணிகள் எண்ணிக்கை, பக்க தூள்கள் எண்ணிக்கை எப்படி அதிகரிச்சிருக்கா அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதிகரிச்சு அது அதிகரிச்சு அதிகரிச்சு.
ஆ இப்போ மணிகளுடைய எண்ணிக்கை எதை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்களா?
ஏ அது நம்ம ஆர்எஸ்ல தாங்க அது தெரியும் தெரியும் எனக்கு.
சரி சரி,
பாக்கி வயலை பார்க்கல, நம்ம வயலில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதாட்டம் தான் தெரியுது.
கூடுதலாக தெரியுது.
ஆமாம்
ம் சரி சரி சரிங்க. இப்போ வந்து இந்த கடற்பாசி உரங்களை நீங்கள் பயன்படுத்தையில் உங்களுக்கு வந்து மனசு வந்து சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து வேலைப்பாடுகள்லாம் குறையுதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இதை வந்து கடற்பாசி உரங்களை இப்போ இதை மாதிரி உங்களை மாதிரி இயற்கை விவசாயிகள் சாகுபடி பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து பரிந்துரை பண்ணுவீங்களா? நீங்கள்
எனக்கு பக்கத்து வயல்காரங்களுக்கு இந்த வருஷம் மூணு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். கடல் பாசியும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆ
ஹியூமிக்கும் இப்போ ஸ்ப்ரே பண்ண சொல்லி சொல்லியிருக்கேங்க.
சொல்லியிருக்கீங்களா?
பண்ணியிருக்காங்க, அவங்களும் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
அவங்க செயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்க, இது ஃபெர்டிலைசர் தான் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ
அதில் கடல் பாசி கொடுங்கன்னு சொல்லி கடல் பாசி கொடுத்துருக்காங்க. ஆ தெ தெளிவாக தான் இருக்குது பயிர் அவங்களுக்கும்.
கொடுத்துருக்காங்க. பயிர் நல்லா இருக்கு.
ஆமாம், நம்ம ஊர்லேயே பக்கத்துலேயே தான், பக்கத்து.
நம்ம நம்ம ஊர்லேயேவா? சரிங்க சரிங்க. இப்போ வந்து ஆர்ச்சிடு கம்பெனிலேருந்து கடற்பாசி உரங்கள் ஹியூமிக் பவுடரை வாங்கி பயன்படுத்தி பயிர் நல்லா இருக்குங்கிற விஷயத்தை சொல்லிட்டீங்க. மற்றபடி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நம்ம பார்ப்போம்.
சரிங்க.
இப்போ வந்து இந்த கருப்பு கவுனியை சாகுபடி பண்ணியிருக்கீங்க, சீரக சம்பா சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
சரி.
இது ரெண்டுக்கும் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை அளவு பயன்படுத்து?
அஞ்சு கிலோ ஐயா. நான் ஒட்டநாத்து முறை தான், ஷேர்நெட்டு முறையில் தான் விதை விட்டேன்.
ஆ
இது எல்லாமே ஒட்டநாத்து முறையில் தான் ஐயா.
சரி, ஒத்தை நாற்று முறையில் என்ன இடைவெளிங்க?
ஆமாம், ஒன்றுக்கு ஒன்று,
ஒரு அடிக்கு ஒன்று, ஒரு நாற்றுங்களா?
ஒரு நாற்று தான்.
நாத்தாங்கால எத்தனை நாள் வளர்த்தீங்க ஐயா?
இருபத்தி இருபது நாள் ஐயா, இருபது நாள்.
இருபது நாள் வளர்த்தீங்க. சரிங்க. ஒத்தை நாற்று முறையில் சாகுபடி பண்ணியிருக்கீங்க. அந்த விதைகளை ஏதாவது நீங்கள் தொட்டு தொட்டு நீங்களே
நான் விதை நேர்த்தி சாதாரணமாக பண்ணுறது பண்ணிட்டு தான் ஐயா பண்ணுவோம்.
விதை நேர்த்தி பண்ணுறீங்க.
ஆமாம், நம்ம இது விவசாய ஆஃபீஸில் எது கொடுக்குறாங்க இல்லையா, சூடோமோனஸு, அதில் கஞ்சியில் ஊற போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டு போட்டு அது போல் தான் விதை நேர்த்தி பண்ணுவோம்.
என்ன மாதிரி விதை நேர்த்திங்க? ஆ, சூடோமோனஸா? ஆ ஆ விதை நேர்த்தி பண்ணுறீங்க. சரி, விதை நேர்த்தி பண்ணுறீங்க, பயிர் நடவு பண்ணிட்டீங்க, பயிர் நல்லா இருக்குது, இந்த உரங்கள்லாம் பயன்படுத்துறீங்க.
ஆமாம்,
இப்போ எல்லாருக்கும் உள்ள ஒரு சவால் அப்படின்னாக்கா, நீங்கள் எப்படிங்க ஐயா அதில் மார்க்கெட் வருஷமாக நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க?
நான் ஒரு வருஷம் வந்து பொருளை நானே மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணேன்.
ம்
எனக்கு இப்போ அது பணம் நமக்கு மொத்தமாக அதில் கிடைக்கல.
சரி.
போன வருஷத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வந்து நம்ம கண்ணு முதல் எல்லாமே கருப்பு கவுனி, தூயமல்லி எல்லாமே மொத்தமாகவே அவங்க எடுத்துட்டாங்க.
ம் சரிங்க ஐயா.
அதனால அவங்கள்ட்ட
ஆ, ஒரு அதாவது நெல்லாவே கொடுத்துட்டீங்க.
பொருளை இதாகவே கொடுத்துட்டேன், நான் மெட்டீரியலாகவே கொடுத்துட்டேன், நல்லாவே கொடுத்துட்டேன்.
சரிங்க.
எனக்கு போதுமான வேலை கிடச்சிது, அதில் கிடச்சிது.
ஓஹோ, லாபம்.
அவங்களும் நம்ம இயற்கை விவசாயின்னு அவங்க நல்லாவே தெரியும், அது கலப்பு இருக்காதுங்கிறதுனால நம்பிக்கையாக நம்மள்கிட்ட வாங்கிட்டாங்க.
ஆ, அப்போ சரி சரிங்க. இப்போ வந்து நீங்கள் நெல்மணிகளாகவே கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
சில விவசாயிகள் அதை அரிசியாக மாற்றி அரிசியாக விற்கிறாங்க. நீங்கள் நெல்மணிகளை கொடுத்துட்டீங்க, பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. மொத்தத்தில் இந்த இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடியில் உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்கா?
லாபகரமானது தாங்க.
ஆ
அதில் ஒன்றும் இரண்டாவது கருத்துக்கு இது ஒன்றும் இல்லை, லாபகரமானது தான்.
ம் ம்
நமக்கு என்னென்னா இந்த இயற்கை இந்த உடனடியாக நம்ம விற்க முடியறது தாங்க சிரமம். நான் விற்றதுன்னா ஒரு ஆறு மாதம் வச்சு தான் விற்றேன்.
ம் ம்
இப்போ விவசாயிகள்கிட்ட வந்து ஆறு மாதம் விற்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்கணும்.
ம்
ஏன்னா கடன் விதையிலேருந்து எல்லாம் விவசாயி கடன் வாங்கி தான் விவசாயம் பண்ணுறாங்க.
சரி சரி
இப்போ அரசாங்கம் நமக்கு அந்த இயற்கை விவசாயம் எல்லாம் பேசுகிறாங்க, மேடை போட்டு பேசுகிறாங்க வழி யாருமே நம்மள்கிட்ட க கிட்டக்க போனால் அந்தாண்ட ஓடி போயிடுறாங்க.
சரிங்க சார்.
அதனால வந்து அரசாங்கம் வந்து இயற்கை விவசாயிகளுக்கு வந்து அவங்க பொருளுக்கு வந்து ஒரு நிர்ணயமான விலையை கொடுத்து அவங்களே கொள்முதல் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ போன வருஷம்லாம் அந்த கருப்பு கொண்டி நிறைய விளைஞ்சி நாலஞ்சு கம்பெனிக்காரங்க வாங்கிட்டு மார்க்கெட்டை அப்படியே கீழ் தள்ளி விட்டாங்கன்னு ஒரு தகவல் பதிவு சமூக வலைதளத்தெல்லாம் வந்து. அது போல இல்லாத அரசாங்கமே நூறு சதவீதம் விவசாய ஆஃபீஸ் அதிகாரிகளை சீட் ஃபார்முக்கு எடுக்கிறதாட்டம் செக் பண்ணி அவங்களே எடுத்துக்கலாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அரசாங்கமே கொள்முதல் பண்ணி மக்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியாகவே கூட கொடுக்கலாங்க.
ம் ஆமாங்க. இப்போ அரசாங்கத்தில் வந்து அரசாங்க டெப்போக்களில் விதைகள் கொடுக்குறாங்க.
விதைகள் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி விதைகள் வி- விளைஞ்ச நெல்மணிகளையே அவங்களே மகசூலை எடுத்துக்கிட்டாங்கன்னா வசதியாக இருக்கும்னு சொல்றீங்க. ஆ சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப சிறப்பு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நன்றிங்கய்யா.
ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து நம்ம பசுமை சாரலுக்கு ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்டேட் பண்ணோம்.
ஆமாங்கய்யா. ஆமாங்க. ஆமாங்க.
அதுலேயும் நிறைய விவசாயிகள் பார்த்து தொடர்பு கொண்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
சரிங்க.
ஆஹ் அந்த அந்த வீடியோடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம்.
சரிங்க. சரிங்க.
ஆஹ் விருப்பப்படுற விவசாயிகள் அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவாங்க.
சரிங்க.
ஆஹ் அதாவது வந்து இதை பார்த்துட்டு இருக்க நம்ம பசுமை சாரல் விவசாயிகள் இது குறித்து உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி விரும்புவாங்க.
சரிங்க.
அது மாதிரி விரும்பும் போது உங்கள் தொலைபேசி என்னை சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாங்க.
சரிங்க. சரிங்க.
ஆ ஆ
Nine double four two zero four two six zero எயிட்டுங்க.
Okay, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
நன்றிங்க நன்றிங்க.